இன்னைக்கு அதே தான் இந்தியால இந்தி கூட்டணி அதையே திரும்ப செய்து ஆரம்பித்திருக்கின்றான் எல்லா கட்சிகளும் யாராக இருந்தாலும் கூட நாங்கள் ஒன்றாக வைத்துக் கொள்வோம் எங்களுடைய ஒரே ஒரு குறிக்கோள் மோடி எதிர்ப்பு மட்டும்தான் பிரதமர் மோடி அவர்களை எதிர்ப்பதற்காக ஒரு கூட்டணி அதற்காக தலைவர் பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் செய்யக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா பிஜேபி கட்சி அம்பானி அதானிக்கான கட்சி அவர்களுக்காக ஆட்சி பண்றன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முழுவதுமே பரப்புரை செய்தார் ஆனால் அன்னைக்கு அம்பானி குடும்பத்தில் நேற்று கல்யாணத்துக்கு முதல் ஆளாக ஓடி சென்றது உதயநிதி ஸ்டாலின் தனி விமானத்தில் அதுவும் கூட உங்களுக்கு தெரியும் கல்யாணத்துக்கு செல்வது தவறு கிடையாதுங்க ஆனால் உள்ளே ஒன்று வைத்துக்கொண்டு கொண்டு புறம் ஒன்று பேசுவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாக இத்தனை ஆண்டு காலமாக இருக்கு அதற்கு நேற்று ஒரு சாட்சி போன வாரம் அதானி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தாங்க மூன்று மணி நேரம் மட்டும் தமிழகத்தில் இருந்தாங்க அவரை முறையாக யாரை சந்தித்திருக்க வேண்டும் முதலமைச்சரை சந்திச்சிருந்தா நாயம் தலைமைச் செயலாளரை சந்திச்சிருந்தா நாயம் முதலமைச்சருடைய பிரதிநிதியாக ஒரு மூத்த அமைச்சரை சந்தித்திருந்தால் நாயம் ஆனால் லீலா பேலஸ் ஹோட்டல்ல அவர் சந்தித்தது யார் என்றால் முதலமைச்சருடைய மருமகனாக இருக்கக்கூடிய சபரீசனை சந்தித்து விட்டு திரும்பி சென்றிருக்கின்றார் அதனால் இந்த கட்சிக்கும் கரும வீரர் காமராஜர் ஐயாவுக்கும் செருப்புக்கு கீழே இருக்கிற தூசிக்கு கூட அவங்க இனையா இருக்க மாட்டாங்க ஐயா ஆனால் பேசுவதெல்லாம் இது போன்ற ஒரு பேச்சாக தொடர்ந்து பேசி கொண்டிருக்கின்றார் அன்பு சகோதர சகோதரிகளே எப்பொழுதுமே அன்புமணி நான் பேசுகிற விஷயத்தை இன்றைக்கி நான் கையில் எடுக்கிறேங்க ஐயா என் கையில் ஒரு புகைப்படம் இருக்குதுங்க ஐயா என் கையில் ஒரு புகைப்படம் இருக்குது இந்திய நம்முடைய மேப்பங் அது இது நம்முடைய வரைபடம் இது இதை முழுமதியாக பார்த்தீங்கன்னாங்க ஐயா இதை வந்து வேறு வேறு கலரில் வச்சுருக்குறாங்க வேறு வேறு கலரில் இருக்குதுங்கய்யா வேறு வேறு கலர் ஆரஞ்சு கலரில் இருக்குது இதை பாருங்க ஐயா மஞ்சள் கலரில் இருக்குது இது வந்து சிவப்பு கலரில் இருக்குது இது ஒரு குறியீடு ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய மத்திய அரசு நித்தி ஆயோக் ஒரு ஒரு டேட்டா வெளியிட்டுருக்கிறான் இன்னைக்கு இந்தியாவில் ஒரு சராசரியாக ஒரு தனி மனிதன் குடிக்கக்கூடிய தண்ணீரின் அளவு எவ்வளோ வேணும் பிரச்சனையே இல்லாமல் ஒரு தனி மனிதனுக்கு ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி ஏழ்நூறு மீட்டர் கியூப் தண்ணி வேணுங்க பிரச்சனையே இல்லாமல் குடிக்கிற தண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எப்படி இருக்குது அப்படிங்கிற மேப்பை நீங்கள் பார்க்கலாங்க ஐயா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு அதில் இந்தியாவில் நல்லா உத்து பாத்தீங்கன்னா ஐயா இந்த சிகப்பு சிவப்பு அப்படிங்கிறது அப்சல்யூட் ஸ்கேரிசிட்டி அதாவது ஆயிரத்தி எழுநூறு கியூபிக் மீட்டர் வேணும் ஆனால் ஐநூறு கியூபிக் மீட்டரை விட கம்மியாக இருக்கக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தமிழகம் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைங்கய்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட இன்னைக்கு பதினாறு மாவட்டங்கள் அந்த குறியீட்டில் இருக்கிறாங்க இரண்டாயிரத்தி ஐம்பது இரண்டாயிரத்தி ஐம்பது எப்படி இருக்கும் என்று ஒரு யூகம் கொடுத்துருக்கிறார் மறுபடியும் இந்தியாவுடைய வரைபடத்தை பாருங்க இந்த சிகப்பு இருக்குன்னு மட்டும் பாருங்க ஐயா சிகப்பு என்பது தமிழகம் முழுவதுமே இருக்கு இரண்டாயிரத்தி ஐம்பதுல முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய தமிழகத்தில் முப்பத்தி ஆறு மாவட்டத்தில் குடிப்பதற்கு சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு மூன்றிலே ஒரு பங்கு தண்ணீர் மட்டும்தான் கிடைக்கும் என்பது நிட்டி ஆயோக்கினுடைய ஆய்வறிக்கை போன வாரம் கொடுத்ததுங்க ஐயா இந்தியாவில் எந்த மாநிலமும் கூட சிவப்பு என்பதற்கே போகல இதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும் இதற்கு காரணம் ஒரு விஷயத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் காமராஜர் ஐயா ஒன்பது அணைய கட்டினாங்க கருணாநிதி ஐயா ஒரு அணைய கட்டினாங்க அது அடிச்சிட்டு போயிடுச்சு இன்னைக்கு எங்க போனாலும் கூட தேர்தல் பிரச்சாரத்தில் மக்கள் வைக்கக்கூடிய கொள்கை காமராஜர் ஐயா காலத்தில் கால்வாயை வெட்டிட்டாங்க நீங்க இதை ஒரு நூறு கிலோமீட்டருக்கு எக்ஸ்டென்ட் பண்ணுவேன்னு உங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுங்க அல்லது நீங்க மத்திய அரசுக்கு சொல்லி இதை இன்னும் ஒரு இருநூறு கிலோமீட்டருக்கு இருக்கிறேன்னு சொல்லுங்க இன்னைக்கு தமிழகத்தில் எங்கே சென்றாலும் கூட காமராஜர் ஐயா கட்டியிருக்கிறாங்க கொஞ்சம் அதை முன்னாடி கொண்டு போங்க காமராஜர் ஐயா அவர்கள் தன்னுடைய ஆட்சி அவரே வேண்டாம் என்று விட்டு விட்டு சென்ற பொழுது தமிழகத்தில் விவசாயம் நடைபெற்றதற்கான எத்தனை லட்சம் ஹெக்டர்ல விவசாயம் நடந்ததுனாங்க எழுபது லட்சம் ஹெக்டர் எழுபது லட்சம் ஹெக்டர் நிலத்துல விவசாயம் நடந்துச்சு ஆனால் இன்னைக்கு எத்தனை இடத்துல விவசாயம் நடக்குதுன்னா நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டர் நாற்பத்தி ஆறு லட்சம் இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் விவசாய பரப்பளவு சுருங்கி இருக்கிறது தண்ணீர் இல்லை பாசன வசதி இல்லை அதற்கான எந்த முயற்சியும் யாரும் எடுக்கல எதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேண்டுமென்றால் தவறு செய்தவர்கள் எப்பொழுதுமே சரி செய்ய போவது கிடையாது ஐம்பது ஆண்டுகளாக ஆட்சியிலிருந்து தவறு செய்தவர்கள் எப்படிங்கய்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சரி பண்ண போறாங்க ஒரு பக்கம் இரண்டாயிரத்தி ஐம்பதுல குடிப்பதற்கான தண்ணி மூன்றுல ஒரு பங்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கும் இன்னொரு பக்கம் விவசாயம் செய்யக்கூடிய நிலம் சுருங்கி இருக்கு இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய விவசாய நிலத்திற்கும் கூட காவிரி தாய் எட்டி பார்க்கவில்லை காவிரி தாயை அங்கேயே போட்டு கண்ணீர் சிங்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதிலே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது மறுபடியும் ஏதோ ஒரு கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் அமர்ந்தால் எப்படி ஒரு புதிய தமிழகத்தை அவர்களால் உருவாக்க முடியும் என்பதை நீங்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சிங்கன்னா போதும் விக்கிரவாண்டியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சி அன்புமணி அவங்க ஜெயிச்சிருப்பாங்க ஈரோட்டில் அன்பு சகோதரர் விஜயகுமார் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க எதற்காக நான் இந்த இரண்டு பேர்த்த நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க ஈரோட்டிலே தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக விஜயகுமார் அவங்க போட்டியிட்டாங்க நேஷனல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலையில் எதுவுமே இல்லாம ஆயிரக்கணக்கான மரங்களை வைத்து லட்சக்கணக்கான மரங்களை வைத்து பாதுகாத்த ஒரு மனிதன் இங்க இருக்கக்கூடிய விஜயகுமார் ஒரு எளிமையினுடைய உருவமாக ஈரோட்ல வேட்பாளர் அங்கிருந்தார் சி அன்புமணி அவர்கள் எப்படி நம்முடைய ஐயா இருக்கிறாங்களோ அதே போல ஒரு குணம் இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து எளிமையான மனிதர் அவருடைய மனைவி ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார் அதை விட ஒரு பெட்டர் கேண்டிடேட்டு விக்கிரவாண்டி கிடைப்பதற்கு வாய்ப்பே தென் உண்மையை அன்புமணி அவரையும் தோற்கடிக்கின்றார்கள் என்றால் விஜயகுமார் அவர்களும் ஈரோட்டிலே தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார் நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க ஐயா ரெண்டு பேரும் முன்னாடி இருக்கிறனால அண்ணன் பேரு சி அன்புமணி அண்ணன் பேரு இப்ப பார்த்தாலும் நான் சொல்றேங்க ஐயா ஒரு நிமிடம் தமிழகத்தினுடைய மக்கள் இதான் பிரச்சனை ஐம்பது ஆண்டுகளாக பிரச்சனையை உருவாக்கியவர்கள் எப்படி சரி செய்வார்கள் என்று ஒரே ஒரு நிமிஷம் சிந்திச்சா ஓட்டிங் பேட்டர் மாறிடும் ஐயா ஓட்டு போடக்கூடிய தன்மை மாறிவிடும் இந்த பட்டி அரசியல் தேவையில்லை இருபத்தி மூன்று அமைச்சர்கள் விக்கிரவாண்டியில் வீதி வீதியாக பிச்சை எடுத்து கொண்டிருந்தார் ஐயா மக்கள்கிட்ட பணம் கொடுத்தனால மக்கள் பிச்சைக்காரர்கள் இல்ல மக்களுக்கு பணத்தை கொடுத்தவர்கள் பிச்சைக்காரர்கள் அதை தமிழகம் வெகு விரைவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க இருபத்தி மூன்று அமைச்சர்கள் இதே திமுக எதிர்க்கட்சி இருக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா இத்தனை அமைச்சர்கள் போய் எலெக்ஷன் வேலை பார்த்தா ஆட்சி யார் நடத்துறது இது ஆட்சியான் ஆனா எனக்கு இருபத்தி மூன்று அமைச்சர்கள் திமுகால விக்கிரவாண்டில தெரு தெருவாக பட்டியை போட்டு நாலு மணிக்கு பெண்களை கொண்டு வந்து அடைத்து வைத்துக் கொண்டிருந்தார் எல்லோரும் ஒரே ஒரு நிமிஷம் யோசிக்க வேண்டியது கல்வி அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு நீர் மேலாண்மை அதல பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு குடிக்கிற நீர் அதல பாதாளத்துக்கு போய்ட்டு இருக்குங்க ஐயா சட்டம் ஒழுங்கை பற்றி சொல்லவே வேண்டாங்க ஐயா எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இந்த ரோம் அந்த காலத்து ரோம் நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மன்னன் மேலே ரொம்ப கோவம் வந்துருச்சுன்னா இந்த கிளாடியேட்டர் போட்டி நடத்துவாங்க அதாவது சிங்கத்தை கொண்டு வந்து ஒரு ஆண்மகனை கொண்டு வந்து சிங்கத்தை அடக்குமாங்க மக்கள் அதை வந்து பார்த்துட்டு ஐயோ சிங்கம் நல்லா இருந்தது அருமையாக அடக்குனாங்கன்னு இந்த மன்னன் மேலே இருக்கக்கூடிய கோபத்தை மறந்து விட்டு வீட்டிற்கு சென்று விடுவாங்க என்பதற்காகத்தான் அந்த கிளாடியேட்டரல் கான்டெஸ்ட் ரோமில் பண்ணுவாங்க இன்றைக்கி தமிழகத்தில் அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றாங்க உதாரணத்திற்கு இன்னைக்கு காலையில் நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க பேப்பர் பார்த்துருப்பீங்க டிவியை பார்த்துருப்பீங்க இன்னைக்கு காலையில் என்கவுண்டர் அப்படி ஒரு மனிதர் ஒரு தேசிய கட்சியினுடைய தமிழக மாநில தலைவரை பட்டப்பகல்ல ரோட்ல வெட்டி கொள்றாங்க யாருக்கும் எதற்காக அது நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே பல கூணங்களை கொடுத்துருக்காங்க இதா இருக்கலாமா அதா இருக்கலாமா பாருங்கன்னு மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இல்லத்திற்கு சென்று துணவியாரை சந்தித்து விட்டு வந்திருக்கின்றார் யாருக்குமே புரியாத ஒரு மர்மமா இருக்கு இதை பொலிட்டிக்கல் மர்டரா இருக்குமா இது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே மூன்று பேர் உறுப்பினர்கள் அந்த மெயின் அக்யூஸ்டு அஞ்சு பேரத்தில் இருக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு என்கவுண்ட்ரு ஒரு அறுபத்தி ரெண்டு ரூபா புல்லட் அறுபத்தி ரெண்டு ரூபா புல்லட்டில் இந்த கதையை முடித்து விட்டோம் சரித்திரத்தை மாற்றி எழுதிவிட்டோம் தான் இன்னைக்கு இன்னைக்கு என்கவுண்டரை பத்தி பேச வச்சிருக்கிறாங்க வேற எதுவும் கூட நான் பேசுவதற்கில்லை அதை தாண்டி இதை பேசுனீங்கன்னா சம்பந்தமே இல்லாம விக்கிரவாண்டியில் அந்த வேட்பாளர் திமுக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் சொல்வது போல தமிழகத்தில் கையால் ஆகாத திராவிட முன்னேற்ற கழக அரசு எதையும் செய்ய முடியலினா பழிய தூக்கி மோடி மேலே போடும் பழிய தூக்கி மத்திய அரசு மேலே போடும் மத்திய அரசு சொன்னாங்க நாங்கள் செஞ்சோம் ஏன் கரண்ட் பில் எத்தனை மத்திய அரசு சொன்னாங்க நாங்கள் செஞ்சோம் மத்திய அரசு ஜியோ போட்டாங்களா அமைச்சர் ஃபோன் பண்ணி சொன்னாங்களா மோடி ஐயா உங்கள்கிட்ட சொன்னாங்களா இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம் அதெல்லாம் ராணுவ ரகசியம் இந்தியாவில் எல்லா விவசாயிகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு போதுங்க ஐயா இதுவரை பதினேழு தவணை தவணைக்கு ரெண்டாயிரம் முப்பத்தி நாலாயிரம் ரூபா வங்கி கணக்குக்கு போயிருக்குங்க ஐயா ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல தமிழகத்தில் பிரதமர் கிசான் சம்மான் நிதி பிரதமர் கௌரவ நிதியில பயன்பெற்றவர்கள் நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயி நாற்பத்தி மூணு லட்சம் பேர் இன்னைக்கு பி எம் கிசான் சம்மான் நிதியில தமிழகத்திலே பயன்பெறக்கூடிய விவசாயிகள் இருபத்தி ஒரு லட்சம் பேர் எப்படிங்க இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் காணாம போச்சு மத்திய அரசு எங்கேயும் யாரையும் நீக்கவில்லை மோடியா யாரையும் சேர்த்துக்க வேண்டாம்னு சொல்லிங்க திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சிறு குறு விவசாயிகளாக இருந்துச்சு அதாவது நான்கு புள்ளி ஒம்போது நாலு ஏக்கர் கீழே இருக்கணும் அதன் பிறகு மத்திய அரசு திருத்தம் செஞ்சு எவ்வளவு ஏக்கராவா இருந்தாலும் கூட உங்களுக்கு அது பொருந்தும் என்று சொன்னார் அதற்கு சில விளக்குகள் கொடுத்திருந்தார் நம்ம இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடாது குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் அரசு வேலையில் இருக்கக்கூடாது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பென்ஷன் வாங்கக்கூடாது இது போன்ற சில விளக்குகள் நாற்பத்தி மூன்று லட்சம் இருந்த தமிழகத்தினுடைய விவசாய பெருமக்கள் இருபத்தி ஒரு லட்சம் பேர் இந்த திட்டத்தில் வந்திருக்கு நினைச்சு பாருங்க எப்படி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை தடுக்கணும் பேரை எடுக்கணும் விவசாயிகளுக்கு வரக்கூடாது திமுக சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தைரியமா வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க நடப்பது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சின்னு சொல்லும் அளவுக்கு தைரியம் வந்திருக்கு அதனால் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளே இந்த ஐநூறு நாட்கள் என்பது வேள்வியாக நாம் வாழ வேண்டிய காலம் இது வேறு வழி இல்லை காரணம் ஒரு ஒரு குறியீட்டிலும் கூட தமிழகம் பின்னாடி போக ஆரம்பிச்சிருச்சு எனக்கு முன்னாடி பேசின தலைவர்கள் சொன்னாங்க கரும வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் ஒன்பது ஆண்டுகளில் பூட்டி கிடந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தாங்க இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட புதிய பள்ளிகளை உருவாக்குனாங்க ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் ஐம்பத்தி மூன்று கல்லூரியில் முப்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்கள் படித்தாங்க ஒன்பது ஆண்டுகளில் அந்த ஐம்பத்தி மூன்று கல்லூரிகளை அறுபத்தி மூன்று கல்லூரிகளாக மாற்றி அதில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் படிக்கும் அளவுக்கு அதை உயர்த்தி காட்டினாங்க ஒன்பது அணைகள் கட்டியிருக்கின்றார்கள் ஒன்பது அணைகள் இன்னைக்கும் நல்லா இருக்கு தமிழர் மணியன் ஐயா சொன்னாங்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் உருப்படியாக கட்டின ஒரே ஒரு அணை குடவனார் மனை மட்டும்தான் அதுவும் கூட அடிச்சு போயிருச்சு அந்த அணையும் இன்னைக்கு இல்லை என்கின்ற வார்த்தையை மேடையில் இருக்கும்போது சொன்னாங்க இதெல்லாம் ஒரு பக்கம் கம்பேரிட்டிவ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் இருக்கு ஆனா இன்னைக்கு தமிழகத்தினுடைய பாருங்க முப்பத்தி ஏழாயிரம் அரசு பள்ளிகள் இருக்கிறது அதுல நான்காயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள் கிடையாது முப்பத்தி ஏழாயிரம் பள்ளியில நான்காயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள் கிடையாது பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆசிரியர் பணியிடங்கள் இன்னைக்கு காலியா இருக்குதுங்க இன்னைக்கு புள்ளி உருவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆசிரியர் பணிகள் பத்தாயிரம் பள்ளிக்கூடத்தினுடைய கட்டடங்கள் சிதிலமடைந்து இருக்கிறது என்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழகத்தினுடைய அமைச்சர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார் பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் சிதிலமடைஞ்சிருக்கு ஆனால் இத்தனை காலமாக எத்தனை பள்ளிக்கூடங்கள் இந்த மூன்று ஆண்டுகளில் கட்டியிருக்கின்றார்கள் புதுப்பித்திருக்கின்றார்கள் என்கின்ற கணக்கு நம்ம யாருகிட்டையுமே இல்லைங்கய்யா தொடர்ந்து பேசிக்கிட்டே போலாம் காமராஜர் யாவுடைய காலம் என்னைக்கு இன்னைக்கு தமிழகம் எப்படி இருக்குன்னு பாருங்க இன்னைக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சி பிரதேசமாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக இருந்த தமிழகம் இன்னைக்கு மூணாவது இடத்துக்கு போயிருக்கோம் இரண்டாவது இடத்திற்கு உத்தரப்பிரதேசம் வந்திருக்கின்றான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது முடியும் பொழுது தமிழகம் உறுதியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை எடுத்தீங்கன்னா ஐந்தாவது இடத்திற்கு சென்றிருப்போம் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் தக்க வைத்த இரண்டாவது இடத்தை விட்டு கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது முடியும் பொழுது ஐந்தாவது இடத்திற்கு பொருளாதாரத்தில் செல்ல ஆரம்பிக்கின்றோம் அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய குழந்தைகள் வாழக்கூடிய தமிழகம் எப்படி இருக்கும் என்கின்ற சிந்திச்சு பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு கவலையா இருக்கு இந்த நம்முடைய தமிழ்நாடு என்ன ஆகும் என்று நினைக்கும் பொழுது படபடப்பு வந்து விடுகிறது எந்த குறியீடு எடுத்து பார்த்தாலும் கூட கீழே போக ஆரம்பிச்சுட்டு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீடு இதை இந்தியாவில ஆறாவது இடத்தில் இருக்கின்றோம் மாணவர்களுடைய கற்கும் திறன் ஐந்தாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் கற்கும் திறன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்னிந்தியாவில கடைசி இடத்துல இருக்கின்றோம் அது கேரளாவாக இருக்கட்டும் புதுச்சேரியாக இருக்கட்டும் கர்நாடகாவாக இருக்கட்டும் ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசாக இருக்கட்டும் தென் இந்தியாவில கடைசி இடத்துல இருக்கிறோம் இன்னைக்கு இப்படிப்பட்ட தமிழகத்தை உருவாக்கிவிட்டு நாங்கள் கொடுப்பது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுனுடைய ஆட்சி என்று மார்த்தட்டினால் நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு நீங்க சொல்லுங்க எனக்கு அதையெல்லாம் தாண்டி ஒருபடி போயிட்டாங்க சத்தியமூர்த்தி பவன் அதனுடைய மாட்சி எப்படி இருந்தது பாரு கர்மவீரர் காமராஜர் ஐயா சென்ற இடம் அமர்ந்த இடம் மாபெரும் தலைவர்கள் சென்ற இடம் ஐயா மூப்பனார் ஐயா அவர்கள் வாழ்ந்த சென்று இருந்த இடம் அண்ணன் ஜிகே வாசன் அவர்கள் தமிழகத்தினுடைய தலைவராக சத்தியமூர்த்தி பவனில் அறந்த இடம் இன்னைக்கு சத்தியமூர்த்தி பவனுடைய நிலைமை என்ன காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் எப்படிப்பட்டவர் என்பதை கடந்த பத்து நாட்களாக நாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம் யார் வந்திருக்கிறாங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க எப்படிப்பட்ட குற்றம் புரிந்தவர்கள்லாம் என்னை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் இ இவி இளங்கோவன் அவர்கள் அப்படிப்பட்ட தலைவரை வைத்துக்கொண்டு கொண்டு மார்த்தட்டி கொண்டிருக்கின்றார்கள் நடக்கக்கூடிய ஆட்சி கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவருடைய ஆட்சி அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே இந்த வாய்ப்பை நழுவு விட்டால் திரும்ப இந்த வாய்ப்பு வருமானு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது